பெண் குழந்தைனாவே அழகுதான் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு ஞாபகம் வருது. நீங்க என்னதான் பசங்களுக்கு என்னதான் ட்ரெஸ் பண்ணி போட்டாலும் அந்த குழந்தை ஒரு ஒரு பட்டு பாவாடை சட்டை போட்டுட்டு அதுங்க நடந்து வரச்ச ததக்கு ததக்கு நடந்து வரும் பாருங்க. அப்படி அப்படியே லட்டு மாதிரி அப்படி தூக்கி அப்படி கொஞ்சம்னு தோணும் பாருங்க. ஒரு கோவிலுக்கு எப்படி ஒரு கலசத்து மேல இருக்கிற அந்த வந்து கலசம் அழகோ, கோபுரத்துல மேல இருக்கிற கலசம் அழகோ, அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு பொன் குழந்தை தான் சார் அழகு.
சூப்பரா சொன்னீங்க. கோவில்ல இருக்க கலசத்தை போல ஒரு வீட்டுல இருக்க ஒரு பெண் குழந்தை. சூப்பர். ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து பெண் குழந்தைனாலே மகாலட்சுமி சார்.
மகாலட்சுமி.
மகாலட்சுமி, லட்சுமி தான். பெண் குழந்தைனாலே லட்சுமி தான். நீங்க எந்த வீடை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பெண் பிள்ளை இருந்ததுன்னா அந்த குடும்பமே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது வந்து நீங்க எல்லா வீட்லயும் நீங்க பார்க்கலாம்.
உங்களுக்கு யாராவது ஒரு பெண் குழந்தை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி எப்படி?
எப்படின்னா, நான் ரீசெண்டாக என்னோட ஒய்ஃப் சின்ன வயசு ஃபோட்டோ பார்த்தேன் சார். குழந்தை ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருந்தது.